நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க சேலைகள் காஞ்சி காட்டன் சேலைகள். சிம்பிள் பார்டர்ஸ்லேயும் வருது, பட்டு சேலைகள் மாதிரி ரிச் பார்டர்ஸ்லேயும் வருது. டபுள் சைட்லேயுமே சேம் பார்டர் வந்துடும். ரெட்டப்பட்டா பார்டர் டைப்பு தான் அது. உங்களுக்காகவே தான் நாங்கள் நிறைய ஃபோட்டோஸ் இதில் போடுறோம். நீங்கள் ஸ்டாக் வச்சு நம்ம காமிச்சோன்னா அதில் நீங்கள் இந்த அளவு செலக்ட் பண்ண முடியாதுன்றக்காக தான் அன்னன்னைக்கு அப்டேட் ஆகிற சாரீஸ் வந்துட்டு நிறையா அந்த ஃபோட்டோஸ் வந்துட்டு உங்களுக்கு நாங்கள் எடிட் பண்ணி கொடுக்குறோம். பார்க்குற அன்பர்கள் நீங்கள் அந்த சேலை சேலைகளை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா பொறுமையாக பார்த்து செலக்ட் பண்ணி கலர் சூஸ் பண்ணி பொறுமையாக பார்த்து எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஏன்னா ஒரு தடவை நம்ம இதை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டோன்னா அவங்க பார்சல் பேக் பண்ணிட்டாங்கன்னா நம்மளால் அதை சேஞ்ச் பண்ண முடியாது. பார்சல் பண்ணிட்டாங்கன்னா அவங்க கொரியர் ஆஃபீஸ் போயிடும், மறுநாள் நம்ம டிஸ்பேச் டிஸ்பேச் பண்ணிடுவாங்க, இல்லை சேம் டே டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. அதனால் செலக்ட் பண்ணுறவங்க தயவு செய்து பொறுமையாக நிதானமாக, அதுக்காக தான் நாங்கள் அந்த பிக்சர்ஸ் வந்துட்டு பொறுமையாக ஒன்று ஒன்றா நாங்கள் அதை போட்டுட்ருக்கோம். பார்த்து நிதானமாக செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அந்த அன்னன்னைக்கு அப்டேட் ஆகிற கலெக்ஷன்ஸ் வந்து எங்களுக்கு அவைலபிள் இருந்ததுன்னா நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். நீங்கள் அப்புறமா தான் உங்களுக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அதை உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். உங்கள்கிட்ட அந்த சேலைகள் வர வரைக்கும் அதுக்கு நாங்கள் பொறுப்பு, உங்கள் பணத்துக்கு நாங்கள் பொறுப்பு. வந்து சேர்கிற வரைக்கும் நாங்கள் கேட்போம். அதனால் நீங்கள் பயப்படாமல் நீங்கள் பண்ணலாம். விருப்பம் இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நாங்கள் போடுற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்டேட் ஆயிரும். கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதில் என்ன கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த பார்டர் வந்து என்ன இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கேட்குற கலெக்ஷன்ஸ் நாங்கள் உங்களுக்கு டெய்லி கொடுத்துட்டே இருப்போம். இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்ருக்க சேலைகள் ரன்னிங் ப்ளவுஸோடு வந்துடுது. சுங்கும் கொடுத்துருக்காங்க. பட்டு சேலைகள் எப்படி இருக்குமோ அதே சுங்கு கொடுத்துருக்காங்க. வியர் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கிற, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கிற காஞ்சி காட்டன் சேலைகள் தான் இவை எல்லாமே. நிறையா இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் வந்து இந்த வீடியோவில் நிறையா கலெக்ஷன் உங்களுக்காக கொடுத்துருக்கோம். நார்மல் வாஷ் தான், ஒன்லி ஹேண்ட் வாஷ். ரொம்ப நேரம் ஊற வைக்காமல் எடுத்து காய போட்டு நீங்கள் அதை வச்சிட்டிங்கன்னா ரொம்ப லைஃப் வரும். தயவு செஞ்சு யாரும் மிஷினை யூஸ் பண்ணிடாதீங்க, சிரமம் பார்க்காம ஹேண்ட் வாஷ் பண்ணுங்கள்.
இதோட ப்ரைஸ் தான் உங்களுக்காகவே நாங்கள் ஸ்க்ரீ ஸ்க்ரீன்லேயே கொடுத்தாச்சு. ஏன்னா எல்லாருமே கமெண்ட்டில் கேட்குறாங்க ப்ரைஸ் எவ்வளோ எவ்வளோன்னு சொல்லிட்டு, அதனால தான் நாங்கள் ஸ்க்ரீன்லேயே கொடுத்தாச்சு. வித் ரன்னிங் ப்ளவுஸோட இந்த ப்ரைஸ் உங்களுக்கு. ஆர்டர் ப்ளேஸ் பண்ண விருப்பப்படுறவங்க whatsapp number கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷனில். அந்த நம்பருக்கு நீங்கள் கா மெசேஜ் பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. எங்களுக்கு whatsapp group இருக்குது, விருப்பப்படுறவங்க சொல்லுங்கள், லிங்க் கொடுத்துருவோம். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். டே அண்ட் நைட் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அதில் கூட நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரீசெல்லர்ஸ்க்கும் குரூப் இருக்குது, விருப்பப்படுறவங்க தாராளமாக வாங்க, உங்களுக்கும் லிங்க் கொடுத்துருவோம், ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி கலெக்ஷன் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் தாராளமாக நீங்கள் வாங்கி குறைந்த விலையில் உங்களுக்கு கொடுப்போம். நாங்கள் இதில் ஸ்க்ரீனில் போடுற விலையை விட உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுப்போம். விருப்பப்படுறவங்க வாங்க. உங்கள்கிட்ட வந்து நாங்கள் பணம் வந்து வாங்கி உங்களை ஏமாற்றணுன்ற நோக்கம் எங்களுக்கு கிடையாது. அதனால தான் நாங்கள் எங்ககிட்ட நாங்கள் ப்ளேஸ் பண்ண ஒவ்வொருத்தட்டுமே நான் வந்துட்டு உங்களை whatsapp மெசேஜில் சொல்கிறேன். நீங்கள் எங்களுக்கு பேமெண்ட் வந்து நாங்கள் உங்களுக்கு பண்ணுங்கன்னு சொல்லி மெசேஜ் பண்ணால் மட்டும்தான், நீங்கள் யார்கிட்ட வாங்குனீங்கனாலும் பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு சேஃப்டி. நம்ம யா தெரியாதவங்ககிட்ட நம்ம வந்துட்டு அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே நம்ம பேமெண்ட் பண்ணக்கூடாது. ஸ்டாக் அவைலபிள் இருக்குது, பேமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் மெசேஜ் பண்ணால் மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நிறைய பாருங்கள், கலெக்ஷன்ஸ் டெய்லி கொடுத்துட்டே இருக்கோம். இது தறியில் வர சேலைங்கன்றனால உங்களுக்கு நாங்கள் வீடியோவில் கொடுத்து நீங்கள் two three day two three days கழித்து அதை கேட்டிங்கன்னா இருக்காது. அதையே தான் நாங்கள் திரும்ப திரும்ப எல்லா வீடியோலையும் சொல்லிகிட்டு இருக்கோம். நாங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு ஒன் ஆர் டூ டேஸில் இந்த சேலைகள் உங்களுக்கு கிடைக்கும். லேட்டாக பார்க்குறவங்களுக்கு இந்த கலெக்ஷன் இருக்காது, திருப்பி அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அப்படி நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு நாங்கள் பர்சனலாக கூட நாங்கள் ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணுவோம். அதனால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு என்ன சேலைகள் என்ன கலெக்ஷனுங்கிறத எங்களுக்கு தெளிவாக மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் வாங்குகிற கஸ்டமர்ஸ் ஒவ்வொருத்தருமே எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் உங்கள் பணத்தை நாங்கள் எந்த ஏமாற்றவோ இல்லை உங்கள்கிட்ட வந்து நாங்கள் வாங்கிட்டு அதை லேட் பண்ணவோ அந்த மாதிரி எந்த இதுவுமே எங்களுக்கு நோக்கம்லாம் இல்லை. சப்போஸ் உங்களுக்கு அந்த நீங்கள் சொன்ன saree வந்துட்டு ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா கூட மணியை நாங்கள் ரிட்டர்ன் பண்ணிடுவோம். கண்டிப்பாக வாங்குகிற கஸ்டமர்ஸ் எல்லாருமே பார்சல் ஓப்பன் வீடியோ ஒன்று எடுக்கணும். நன்றி, வணக்கம்.